Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தரை மட்டும் நடத்தி கொண்டு வருகிறார். இந்த புதிய நாள் கர்த்தர் நம்மை புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறபடினாலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு நான் உங்கள் மத்தியில் வந்திருக்கிறேன். இன்றைக்கும் ஒரு வார்த்தை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கலாத்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கலாத்தியர் இருக்கிற நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பாருங்க. அப்படி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. சோதரர், தேவ நீதி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சரித்திரத்தை நமக்கு நல்லா தெரியும். இந்த சரித்திரம் ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டது. கலாத்தியர் புஸ்தகத்தில் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய பட்டணத்தில் இருக்க சபைக்கு அந்த கலாத்தியரை பார்த்து அவர் சொல்றாரு. ஏன்னா இந்த கலாத்தியர் நல்லா இருந்தவங்க திடீர்னு பின்வாங்கி போக ஆரம்பிச்சாங்க. பழைய வாழ்க்கையிலிருந்து புது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு போக அவங்க ஆரம்பித்தபடியினாலே, அவர்கள் போனபடியினாலே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, புத்தி இல்லாத கலாத்தியரே என்று சொல்லி அந்த மூணாவது அதிகாரத்தில் சொல்றாரு. எல்லாரும் ஆவியில ஆரம்பம் பண்ணினாங்க, ஆனா முடிவு மாம்சத்துல பெற போறாங்க. ஸோ அதனால ரொம்ப டென்ஷன்ல அவர் மொ-, ரொம்ப கோபத்துல இந்த கலாத்திய ஜனங்களை குறித்த ரொம்ப வருத்தத்துல தான் அவர் எழுதுறாரு. எழுதும்போது ஆபிரகாமை அவர் ரெஃபர் பண்ணி சொல்றாரு. ஆபிரகாம் அவர் நீதியாய் காணப்பட்டது என்ன, அவனுக்கு அது நீதியாய் காணப்பட்டது என்று அவர் சொல்லப்பட்டிருக்குது. அவன் தேவனை விசுவாசித்தான். பாருங்க, விசுவாசித்து அவன் நியாயப்பிரமாணத்தினாலே அல்ல, நியாயப்பிரமாணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இது நடந்தது பாருங்க. அப்போ எதனாலே அவன் நியாய-, என்ன நியாயப்பிரமாணம், கலாத்திய ஜனங்களுக்கெல்லாம் ஒரு காரியம் என்னன்னா, விருத்த சேதனம் பண்ணணும், அ-, அ-, மோசே கட்டளையிட்ட விருத்த சேதனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா ஆண்டவர் மோ அந்த, அந்த ஆபிரகாமை அழைக்கிறதுக்கு முன்னால், அப்புறம் அழைத்த, அழைத்து பிறகு ரொம்ப நாள் பிறகு அவன் சொன்னாரு. ஆனா அவர் கீழ்ப்படிந்து வந்த பொழுது, அவன் கீழ்ப்படிந்த போது, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து கீழ்ப்படிந்த போது அவனு அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம் அவர் மேல ஒரு விசுவாசம், அந்த விசுவாசம் தான் மிக முக்கியமானது. விசுவாச பட்டியல வாசிக்கணும். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்துல விசுவாசமானது நம்பப்படும் உறுதியும் காணப்படாத நிச்சயம்னு சொல்லப்படுறது. அப்போ இந்த நாட்கள் அருமையான தேவனை விசுவாசிக்கிற விசுவாசம் அது நமக்கு நீதியாய் மாறும். பாருங்க, ஆண்டவரை குறித்து எதுவுமே தெரியாத ஒரு சூழ்நிலை, உலகத்துல ஆண்டவர் யாருன்னே தெரியாத சூழ்நிலையில கர்த்தர் இந்த ஆபிரகாமை சந்தித்து அவனை அழைத்து அவனை வேறு பிரித்து ஊருங்கிற கல்தேய தேசத்திலிருந்து அவனை புறப்பட பண்ணினார். பாருங்க, அந்த புறப்பட பண்ணி நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, நான் அங்கே உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் சொன்ன உடனே அப்படியே நம்பி விசுவாசித்து புறப்பட்டு சென்றான். இதுதான் மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. தேவன் பேசும்போது அழைக்கும் போது முழுமையாக அவன் கீழ்ப்படிய காரணம் அவனோட விசுவாசம். இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்குமானால் அது நமக்கு நீதியாக எண்ணப்படும், தேவ நீதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறபடினாலே தேவ ஆசீர்வாதம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும், ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அப்போ கலாத்திய ஜனங்கள் என்ன செய்றாங்க? இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால். மோசே பிரமாணம் ஃபுல்லாக கை கொள்ளவா, இல்லை இயேசுவின் பிரமாணத்தை கை கொள்ளவா, எது எது முக்கியம் என்று சொல்லி அவன் யோசனை பண்ணி கொண்டிருக்கிறான். எது முக்கியம்? மோசே பிரமாணத்தை மோசே பிரமாணம் சொல்லுது, என்ன சொல்லுது? அன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், என் என் ஜனங்கள் தனியாக தெரியணும், என் ஜனங்கள் வேறு பிரித்து வைக்கணுங்கிற ஒரு விருத்த சேதனத்தை உண்டாக்குனார். இந்த முஸ்லீம்கள் இன்றைக்கு செய்கிறது போல உள்ள காரியத்தை பண்ணார், பண்ண சொன்னார், அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டு நாட்களிலே இயேசு சொல்லும் பொழுது அவர் வெளிப்பிரகான பிரமாண விருத்த விருத்தசேதனம் அல்ல, இருதயத்தில் விருத்தசேதனம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ இப்படி ரெண்டு விதத்துல ஜனங்கள் இருந்தபடியினால ஆண் அந்த அப்போஸ்தலன் எப்போ கலாத்தியருக்கு இதை எழுதுகிறார். எப்படி எழுதுகிறாரு? அவன் தேவனை விசுவாசித்தான், அது நீதியாய் மாறினது, அவன் கிரியைகளினால் அல்ல. சோத்திரம். சில சமயத்துல கிரியை வேணும், கிரியில விசுவாசம் செத்தது. நாங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவன் விசுவாசித்தபடியினாலே அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்ப விசுவாசிக்கிற எல்லாருக்கும் அது ஃபாலோ ஆகிறது. ஆபிரகாமை பாருங்க, ஆபிரகாமின் விசுவாசம் அது எல்லா ஜனங்களுக்கும் வருது. காரணம், யார் யாரெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களோ ஆபிரகாமை போல கண்ணு இடம் தெரியாத ரூட்டு, ஊரு எந்த பேர் தெரியாது, ஒன்றும் தெரியாது, புறப்பட்டு சென்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தை நீ வாசிக்கும் போது அவன் இனத்தை விட்டு, ஜனத்தை விட்டு, ஜாதியை விட்டு, ஊரை விட்டு அவன் புறப்பட்டு சென்று கீழ்ப்படிந்தபடினாலே, தேவனை அவன் விசுவாசித்தபடினாலே அது அவனுக்கு நீதி எண்ணப்பட்டது. இன்றைக்கு அருமையானவர்களே, தேவ நீதி நம்ம வாழ்க்கை நிறைவேறணுமா? தேவன் நம்ம விரும்புகிற பிரகாரமான அந்த நீதி நம்ம நிறைவேறணும்னா அவரை முழுமையாய் விசுவாசிக்கணும். சோத்திரம். விசுவாசம் என்பது நம்பப்படுவதின் உறுதியை காணப்படாத. இந்த கால வேளையில் யோசனை பண்ணி பாருங்க, இருக்கிற பிரச்சனை என்ன பிரச்சனை, எப்படியா விசுவாசிக்கிறது, சூழ்நிலை எப்படியா மாறும், இந்த நாட்களில் நான் என்ன செய்ய போறேன், என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லை, எனக்கு வீட்டில் செலவுக்கு பணம் இல்லை, பணம் சம்பாத்தியம் பண்ண காசெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனை என்ன செய்வோம்? சற்று யோசனை பண்ணி பாருங்க, சற்று யோசனை பண்ணி பாருங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படி நான் விசுவாசிக்கிறது, நான் எப்படி விசுவாசி, எனக்கு ஒன்றும் மாற்றமே இல்லையே என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. தேவ நீதி அவருக்கு கீழ்ப்படிந்து விசுவாசிக்கிறது தான் இருக்குது. பாருங்க, ஆபிரகாம் விசுவாசித்தான், அதனாலே அவன் தன்னுடைய சொந்த மகனை பலி போடும்படி கொண்டு போறான் மோரியா மலைகளுக்கு.
காரணம், இந்த கல்லுகளினாலே ஒருவேளை இந்த ஈசாக்கு இறந்து போனாலும் கல்லுகளினாலே எனக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராக இருக்கிறார் என்று அவன் விசுவாசித்தான். இன்றைக்கு உங்க விசுவாசம் எப்படி இருக்குது? பிரச்சனை வந்த போது ஆடி போய் கொண்டிருக்கிறதா? பிரச்சனை வந்த போது அப்படியே விசுவாசம் அப்படியே ஆடிக்கொண்டிருக்கிறதா? சோத்திரம் சற்று யோசனை பண்ணி பாருங்க. நான் நம்புகிறது உண்மைதானா? நான் நம்புகிற இயேசு உண்மை உள்ளவர் தானா? நம்ம இயேசு நம்புகிற இயேசு உண்மையா என்று யோசனை பண்ணி பார்க்கலாம். சற்று நீங்க யோசனை அப்படி சிந்தித்து கொண்டிருக்கலாம். இந்த அருமையான நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், நீ உன் விசுவாசம், ஆபிரகாம் விசுவாசித்து எப்படி நீதி கா நீதியாக காண எண்ணப்பட்டதோ அதே போல உங்க விசுவாசம் அப்படித்தான். விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கு சற்று யோசனை பண்ணி பாருங்க. தேவனை விசுவாசிங்க முழுமை. அவர் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும், அவர் ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்காவிட்டாலும், உடனே நன்மை வந்தாலும் பிந்தி நன்மை வந்தாலும், வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஒரு ஒரு மனுஷன், ஒரு உலக மனுஷன் வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு விதவை, அலட்டிக்கொள்ள விதவைக்கு ஒரு ஒரு நீதி செய்யாத ஒரு மகன் நீதி செய்ய ஆரம்பித்தான் என்று லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் வாசம். அப்படி அநீதி உள்ளவனே நீதி செய்வானானால், நீதிபராகிய ஆண்டவர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயத்துல நீடிய பொறுமையில இருந்து அவளுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? கண்டிப்பா செய்வார் என்று சொல்லப்படும். அதனால நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அதை வி- தேவனை விசுவாசிக்க வேண்டும், தேவனை நம்ப வேண்டும். கர்த்தர் இதை செய்கிறார், என் வாழ்க்கையை செய்வார்னு விசுவாசிக்கிறியா? உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போறார் நம்புறியா? உன் வாழ்க்கையை தலைகளாய் மாற்றுவார் நம்புறியா? அப்படி நம்பினால் கர்த்தர் இந்த அருமையான நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவருடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமென் என்று இருக்குது. அவருடைய வசனம் ஒரு நாளும் மாறி போகாது. வசனத்தை நோக்கி பாருங்க. ஆபிரகாம் வாழ்க்கையிலே அவன் அப்படியே ஒன்றுமில்லாமல் புறப்பட்டு வந்தான். வெறும் கையாக தான் புறப்பட்டு வந்தான். யாக்கோபும் வெறும் கையாக தான் புறப்பட்டு ஓடினான். ஆனால் வரும்போது எப்படி வந்தான் பாருங்க. அதே போல நீங்கள் வெறும் கையா இருக்கலாம். நீங்கள் தேவனை விசுவாசித்து உங்கள் ஓட்டத்தை ஆரம்பிங்க. உங்களை கர்த்தர் வெறுமையாக விட மாட்டார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் மணலைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உங்களை என்ன செய்ய பெருக பண்ணுவார். ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுத்தால் அந்த ஆசீர்வாதம் இந்த காலை வேளையில் உங்களுக்கு வரும். ஒரு இந்த புதிய நாளில் புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்ய அவரை முழுமையாய் விசுவாசித்து நம்பி ஸ்டெப் எடுத்து வைங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கய்யா. ஆண்டவரே, காலை வேளையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பிள்ளைகளை பெற்று அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். விசேஷமாக உண்மை அதிகமாக விசுவாசித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். வாலாக்காமல் தலையாக்கும், கீழாக்காமல் மேலாக்கும். ஒரு புதிய ஒரு நாளில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்று அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றும். தாழ்த்தி கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் கூட நீங்கள் தேவனை விசுவாசியுங்கள். அது உங்கள் உங்களுக்கு நீதியாக எண்ணப்படும். ஆபிரகாமை போல உங்கள் வாழ்க்கை மாறும். ஒப்புக் கொடுப்பீங்களா? தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வேண்டும். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.